தூத்துக்குடியில் சாலை விபத்தில் காயமடைந்த ஓய்வு பெற்ற கிராம நிர்வாக அலுவலர் ராமகிருஷ்ணன், பணியில் உள்ள கிராம நிர்வாக அலுவலர் பேச்சிராஜ் ஆகியோரை நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ மீட்டு ஆம்புலன்ஸ் வாகனத்தில் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். தூத்துக்குடி கோரம்பள்ளம் நான்கு வழிச்சாலையில் விபத்தில் காயமடைந்த இருவரும் உயிருக்கு போராடி கொண்டிருந்த போது அந்த வழியாக வந்த துரை வைகோ உடனடியாக மாவட்ட ஆட்சியர் மற்றும் எஸ்பிஐ தொடர்பு கொண்டு ஆம்புலன்ஸை வரவழைத்து அவர்களை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். இருப்பினும் ராமகிருஷ்ணன் மருத்துவமனை செல்லும் வழியில் உயிரிழந்தார். சென்னையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவனுக்கு களம் புதிது அமைப்பின் சார்பில் தமிழ் பேராளுமை விருது வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய திருமாவளவன், ஒரு அரசியல் இயக்கத்தை தொடங்கி பல பத்து ஆண்டுகள் நீர்த்து போகாமல் கொண்டு வருவது சாதாரண விஷயம் கிடையாது என்று கூறினார். ஆடு மாடு மேய்ப்பது சுலபம், ஆனால் மனிதர்களை கட்டுப்படுத்துவது சுலபம் கிடையாது என்றும் அவர் கூறினார். பள்ளியில் படித்த காலத்தில் நடைபெற்ற மாதிரி சட்டமன்ற நிகழ்வில் தாம் முதலமைச்சராக இருந்ததையும் நினைவு கூர்ந்தார்.
ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கி அந்த அரசியல் கட்சியை வந்து நீர்த்து போகாமல் பல பத்தாண்டுகள் வெற்றிகரமாக வழிநடத்துவது என்பது அவ்வளவு இலகுவான ஒன்று அல்ல. நாம் மாடுகளை மேய்த்து விட முடியும், ஆடுகளை மேய்த்து விட முடியும், மனிதர்களை மேய்ப்பது என்பது எவ்வளவு கடினமான பணி, எவ்வளவு கடினமான பணி.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கால பைரவன் தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.